Multicultural cuisine. நாங்கள் இப்போ வந்து டொரண்டோல ஸ்காப்ரோல இருந்து ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் தூரத்தில் இதில் மார்ட்டர்ஸ் ஷெரைன் என்ற ஒரு சர்ச்சுக்கு தான் வந்திருக்கிறோம். மார்ட்டர்ஸ்னா வேதத்துக்காக வேண்டி வேத சாட்சியெல்லாம் மரிச்சா மரித்தவர்களுக்காக வேண்டி கட்டப்பட்ட கோயில். இதுல வந்து ஒவ்வொரு வருஷமும் எங்கட தமிழாக்கள் ம மடு அன்னையோட இதை விழாவை கொண்டாடுறதுக்கு அவை இடம் கொடுத்துருக்கீங்க. ஸோ அது அங்கே வெளியில தான் வைக்கிறது. ஸோ இந்த இது அந்த இந்த கோயிலோட கதை வந்து நீங்க Black Robe அந்த படம், இங்கிலீஷ் படத்தை பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட கதையை கண்ணீர் விட்டு அழுவீங்க. ஏனெண்டா எங்களோட வேதத்துக்காண்டி அந்த நாளையில வந்து யூரோப்பியன்ஸ் வந்து பிரெஞ்சுக்காரர் வந்து இவங்கள்ட்ட செவிந்தியர் நாலு நாலு வகையான செவிந்தியர் இருந்தவங்க. இவங்கள்ட்ட வந்து என்னன்னா மர ஏற்றுமதி, மரம் மரம் தான் சொல்லி வந்து அவங்களோட நாட்டை பிடிச்சவங்க. அவங்களோட நாட்டை அந்த நாலு இனத்துல ஒரு இனம் வந்து கொஞ்சம் காட்டு மிராண்டி மாதிரி அவங்கள எல்லாம் ஆக்களை கொல்லுவாங்க. ஆனா இந்த ஃபாதர்ஸ் வந்து அவங்களுக்கு நல் வழிகாட்டி அவங்கள படிப்பிச்சு அப்படி ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு நைன் ஃபாதர்ஸ் அதுல ஒவ்வொன்று ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக அவங்க சாகடிச்சு கடைசியா ஒரு ஃபாதர் தான் இதுல இருந்து ஒரு சின்ன குடிசையில இருந்து செத்தவர்.
காணிக்கை ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போலவே எமது தாய் திருநாட்டில் அமைந்திருக்கின்ற திருமலை, மட்டக்களப்பு, மன்னார், யாழ் மறை மாவட்டத்தின் பணிகளுக்காக இக்காணிக்கைகள் அனுப்பப்படும். நன்றி.
இல்லை இல்லை நான் போடுறேன்.
My dear parishioners, Reverend Fathers, and all other devotees, on behalf of the Archbishop, the bishops, and all the priests of the Archdiocese of Toronto, I cordially welcome you to the annual pilgrim to the Midland Marian Shrine twenty twenty-four, the Martyr Shrine in Midland, Ontario, which is consecrated to the memory of the six Jesuit Canadian martyrs and two lay persons from the Mission of Mary Among the Honors. And although this is one of the nine national shrines in Canada, constructed on the shrine was completed in nineteen twenty-five, and the shrine was formally consecrated in nineteen twenty-six. The Martyrs' Shrine were canonized by the Pope Pius the eleventh In nineteen thirty. The Pope Saint John Paul the Second visited the Martyrs' Shrine in September nineteen eighty-four. I take this opportunity to thank Reverend Father John O'Brien, the director of Martyrs' Shrine, and all other associate priests and his staff who are working around the clock. Thank you very much, Father. கிறிஸ்துவில் பிரியமுள்ள என் அன்பார்ந்த இறை மக்களே, சகோதரங்களே, பிள்ளைகளே, இந்த புனித பூமியில் தங்கள் உயிரை துச்சமென மதித்து கத்தோலிக்க இறை நம்பிக்கையை விட்டு கொடுக்காமல் அதற்காகவே மரிக்கவும் துணிந்த வேத சாட்சிகளை நாம் நினைத்து பார்க்கின்றோம்.
முக்கியமான சொன்னவங்க சவுண்ட் வந்திருக்கு நானே பாட்டு விழ போகுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு டொரண்டோ பேராயர் அதி வணக்கத்துக்குரிய டெனிஸ் ஒகானோர் அவர்களால் அவ்வேத சாட்சிகளின் நினைவாக கட்டப்பட்ட சிற்றாலயம் ஜெசுவிட் துறவிகளினால் வணக்கத்துக்குரிய ஜோன் வியல் வில்லியன் அவர்களினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து பேராலயமாக கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் திறந்து வைக்கப்பட்டது.
மெல்ல சொல்லுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல கட்டியிருக்கிறேன். ஏழுல இருபத்தஞ்சு இருபத்தாறு.
இத்தகைய அழகான மிட்லண்ட் யாத்திரை ஸ்தலத்திற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் மீண்டும் இறை ஆசிரியரோடு வாழ்த்தி மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்கின்றேன். டொரண்டோ மறைமாவட்டத்தின் தமிழ் கத்தோலிக்கென தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு சமூகமாக தொடர்ந்தும் இறை வாழ்விலும் நல் ஒழுக்கத்திலும் குடும்ப கட்டமைப்பிலும் நிறைவான கிறிஸ்தவ வாழ்வியலை பேணுவதற்காக தூய ஆரோக்கிய அன்னை தமிழ் பங்கு என்றும் உங்களுக்காக இயங்கி வருகின்றது. தமிழ் மக்களாகிய நாம் எமது பண்பாடு, பாரம்பரியம், சிறந்த விழுமியங்களுடன் வரலாற்று பெருமைமிக்க மொழியும் கலையும் இறை வாழ்வும் கொண்ட கட்டுக்கோப்பான சமூகம் எமது நாட்டில் எமக்கா எமக்கான பங்குகளில் மிகுந்த பற்றும் பாசமும் நேசமும் கொண்டவர்களாக இப்போதும் அந்த பங்கு மக்களுடன் நேரடி தொடர்புகளை பேணி வருவதுடன் அதன் வளர்ச்சிக்காகவும் அந்த பங்கில் வாழும் மக்களின் எழுச்சிக்காகவும் நிறைவே தியாகம் செய்து உங்களை ஒருத்து மகிழ்வோடு உதவி வழங்கி வருகிறது நினைத்து நாங்கள் பெருமைப்படுகின்றோம். தொடர்ந்தும் நீங்கள் அவர்களுக்கான உதவிகளை நேரடியாகவோ அல்லது எமது மறை மாவட்டத்தின் ஊடாகவோ அவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் பெருமிதத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த வேளையிலே நினைத்து வாழ்த்தி உங்களுக்கு என்றும் நாங்கள் நன்றி உடையவர்களாக இருப்போம்.
வீடை சுருவம் எல்லாம் இருக்காம அந்த விட்டு. ம். பேஸ்மெண்ட்ல இல்லாத படமும் இதுவும் இருக்காம என்ன?
ம்.
அந்த பிக்சர் அதுதான். அதுல எட்டு பேர்ட்ட படம் இருக்கு.
எடுப்போம்.
எவ்வளவு சனம் வெள் வெள்ளமாக குவிஞ்சிருக்கிறதுன்றதை பாருங்க. ஒன்லி கேத்தலிக் பீப்புள் இல்லை, எல்லாம் கேத்தலிக் ஹிந்துஸ் எல்லாரும் சேர்ந்த ஒரு இதுதான் இந்த கோயிலில் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது.
Sir. ஒன்று ஒன்று பா.
யூடியூபுக்கு video.
Whoa! I almost slipped.
Take that root beer, weirdo.
அப்பா.
கிளம்புற ஒரு லெவன் தேர்ட்டிக்கு ஒரு பூசை துவங்கி அது முடிஞ்ச ஆக்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் பின்னேரம் மூன்றரைக்கு ஒரு ஆராதனை நடக்கும். அதில் தான் நான் இப்போ ஆல்மோஸ்ட் மூன்றரை ஆச்சுது. அதில் தான் நான் இப்போ பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன். பஸ்ஸுகள் எல்லாம் ஆக்கள் வருவாங்க, எல்லாம் எங்கட தமிழ் ஆக்கள் தான். எப்படி மடு கோயிலில் நடக்குமோ அப்படித்தான் மது அன்னையிட நூறாவது ஆண்டு இதுக்காக வேண்டித்தான் இந்த முறை நல்ல விசேஷமாக நடக்குது.
தூய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் உம்மோடு இணைத்துக் கொள்ளும்.
இதான் அந்த வேத சாட்சியெல்லாம் மறைந்த ஒரு
இயேசுவோடு எங்கள் ஒவ்வொருவரது பார்வையும் எமது மனதையும் எமது சிந்தனைகள் அனைத்தையும் இயேசுவோடு இணைத்து ஒரு பரிசுத்தமான நேரமாக இந்த இடத்தை மாற்றுகிறார். ஒவ்வொரு மகனையும் மகளையும் உமது ஆவியின் வல்லமையால் ஆசீர்வதித்து அவர்களை வழி நடத்த வேண்டுமாய் வேண்டி நிற்கிறோம். ஆமென். இன்றைய தியானத்திற்கான வாசகம் புனித யோவான் எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். நாம் இருளில் நடந்து கொண்டு அவருடன் நமக்கு நட்புறவு உண்டு என்போம் என்றால் நாம் பொய்யராவோம். நாம் இருளில் நடந்து கொண்டு அவருடன் நட்புறவு உண்டு என்போம் என்றால் நாம் பொய்யராவோம். உண்மைக்கேற்ப வாழ்வர் வாரோம். மாறாக அவர் ஒளியில் இருப்பது போல் நாம் ஒளி ஒளியில் நடப்போமானால் ஒருவரோடு ஒருவர் நட்புறவு கொண்டிருப்போம். மேலும் அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. முக்கியமாக நாங்கள் ஒவ்வொருவரும் இருட்டுக்கு எல்லோரும் மிகவும் பயந்தவர்கள். குழந்தைகள் இருட்டுக்கு பயம். ஏனெனில் அவர்கள் தமது பெற்றோரை காணவில்லை, தமக்கு ஒரு துணை இல்லை, தம்மை பாதுகாக்க யாரும் இல்லை என்று பயந்து விடுவார்கள். ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டத்திலும் இருட்டு எங்கள் ஒவ்வொருவரையும் ஒரு விதமான பய பயமான ஒரு மோடுக்குள் கொண்டு வரும்.
இன்றைய நாளில் கூட புனித யோவான் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், பாவம் என்னும் இருள் எங்களை ஒரு தவறான பாதையில் இட்டு செல்லும் என்பதை நினைவு கூறுகிறார். வாழ்க்கையில் ஒளியும் உண்டு. அது இயேசுவின் வழிநடத்தில் நாங்கள் செல்லும் பொழுது அந்த ஒளியை சந்திப்போம். நாங்கள் பாவ வாழ்க்கையில் வாழும் பொழுது இருட்டில் வாழ்கிறோம். இந்த வாழ்வில் இருந்து எமக்கு விடுதலை தருவதற்காக விண்ணக தந்தை எமக்கு ஞானஸ்தானம் என்ற தேவதிரவிய அனுமானத்தை தந்தார். ஏனெனில் நாங்கள் பிறக்கும் போதே இருட்டில் பிறந்தோம். ஆனால் ஒவ்வொரு கட்டமான எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் வளர்ந்து ஆண்டவரோடு இணைந்து வாழும் பொழுது நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு உலக போக்குகளுக்கும் பாவ சோதனைகளுக்கும் நாங்கள் விழும் பொழுது நாங்கள் மீண்டும் மீண்டும் இருட்டில் வாழ்கிறோம். இது அன்றைய காலத்தில் விண்ணக தந்தை எவ்வாறு மோசேயின் காலத்தில் பாலைவனத்தின் மூலமாக மக்களை கனியும் பாலும் தரும் தேசத்துக்கு கொண்டு வந்தது போல இன்றும் அதே நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணமே இருக்கின்றன. விண்ணக தந்தை எத்தனையோ தீர்க்கதரிசிகளை அனுப்பினார். அதை மக்கள் உதாசீனம் செய்தனர். கடைசியாக தனது சொந்த மகனை அனுப்பினார். அவருக்கு கூட அவர்கள் கீழ்ப்படியவில்லை. ஆனாலும் விண்ணக தந்தையின் கருணையால் அந்த விண்ணக தந்தையின் நேசகுமாரன் சிந்திய சிலுவையில் சிந்திய இரத்தம் எங்கள் பாவங்களை கழுவியது. இன்றைய நாளிலே நாங்கள் குருவ இந்த திருப்பலி பங்கு பெற்றும் பொழுது குருவானவர் எமக்கு மிகவும் ஆழமான முறையில் விளங்க தந்தார். இந்த இயேசு சிலுவையில் மரித்தார். அவர் மரித்த பொழுது ஏற்பட்ட அந்த திரு இரத்தம் எவ்வாறு நம்மை தூய்மைப்படுத்துகின்றது என்பதை, அதே தூய்மையான இரத்தம் சிந்திய புண்ணிய பூமியில் நாங்கள் இப்பொழுது இருக்கிறோம்.
என்ன இருக்கு கவையிலையே? ஒரு பாரு, மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் இல்லாம என்ன? ஹாய், இதுவரை நீங்கள் கனடா மிட்லண்ட் அந்த இடத்தில் இருக்கிற மாட்டர் ஷரைன் அண்ட் கோயில், வேத சாட்சிகளோட கோயில்ட இதை பார்த்து மகிழ்ந்ததுக்கு நன்றி. இது போல் கனடாட வேறு வேறான இடங்கள் பா பார்க்குறேன்னா நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. மற்றது அஹ், உங்களுக்கு விருப்பமெண்டா லைக் பண்ணலாம், உங்களுக்கு விருப்பமெண்டா கமெண்ட் பண்ணலாம். அது எப்போதும் உங்களோட விருப்பம், your wish, right? நான் மேலும் இப்படி வீடியோஸ் வேணுமெண்டா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.